காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. நாராயணா,
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை, காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை.
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை.
எந்த ஊருக்கும் அவசியம் இல்லாமல் நான் வருவதே இல்லை.
எந்த ஊருக்கும் அவசியம் இல்லாமல் வருவதில்லை.
கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டல். கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டல். இந்த நாளில மீதொரு நீதியை பரப்பிடும் நாரதன் பொது தொண்டல், பொது தொண்டல், பொது தொண்டல். அகந்தையால் பிறர் அழிவதெல்லாம் நாராயணா நமோ நாராயணா.
நாராயணா,
அகந்தையால் பிறர் அழிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகோ. அகந்தையால் பிறர் அழிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகும். சுகதுக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவர் ஞானியராகோ.
தொண்டு செய்பவன் ஞானி எல்லாரும்.
இகவர சுபம் யாவையும் வெறுத்து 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 இசையுடன்.
இசையுடன் கிடந்திடும் நாதம் புரதவராமலை விளைகடை எங்கும் வள்ளம் பொங்கும் இசை தங்கம். இசையுடன் கிடந்திடும் நாதம் புரதவராமலை விளைகடை எங்கும் வள்ளம் பொங்கும் எந்த ஆட்சி எந்த உந்தனுக்கு நாரதன் பொது தொண்டல் ஆடினம் இதொரு நீதியை பரப்பிடும் நாரதன் பொது தொண்டல் பொது தொண்டல் பொது தொண்டல். நன்றி. நாராயணா நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா. தன்னையே தான் என்ற பேர் அறிவுபறவை உன்னையே வெற்றியுடன் வீட்டிற்கு பண்பறிந்த என்னையே எப்பொழுதுமே நன்மையிலே நாட்டிடுவாய். இன்னதல்லாது எவ்வொரு வைத்தனவா என்ற ஏக பரம்பொருளை என் இதயத்தில் உள்ளே வைத்து கழகத்தின் மூலம் உலகத்தில் நலனை காரண காரியாத்தான் கானப்பிரிய நாரதன்ற நாமப்பட்ட யாமோ நியமப்படி காலை கிணறு முடித்து கதிரவனை தரிசித்து முறைப்படி முதலிலே கைலாயம் சென்றேன். கைலாயத்திலே சங்கரன், நிறையோன், சம்பு சதாசிவன், பேடாடி, பொங்கர வரத மூர்த்தி, புராந்தகன், பூதநாதன், கங்கை வேடியன், கங்காளன், கண்டிக்கையம் கன்னிச்சூடி, மங்கையோர் பாகமென்னே மகேச்சுரன், வாமதேவன் என்ற திருநாமங்களை பட்ட சாட்சாத் சிவபெருமானை கேட்டு வருகிறாலும் வைகுண்டத்திலே என் பாட்ட நாராயணன், என் பாட்டி லட்சுமியை சந்தித்து மங்கள ஆசீர்வாதம் பெற்று பிரம்மலோகம் சென்றேன். பிரம்மலோகத்திலே பிரம்மன், மேதினி படைத்தோன், பிதா விதா பிதா விதாதா, பாலகன், மலரோடிதன், மண் புதுத்தந்த வேதன், இரணையன், கருப்பன், இனிமா, லுந்திவந்தன், குரப நொதி மூர்த்தனன், கொடினன், அன்னமிருதி என சிறப்பு பெயர் பெற்றவரும் என் மூன்றாம் பிறவினை தந்தையாக பிரம்மதேவனை கண்டு வணங்குவதேன். நாட்டின் நன்மார்க்கத்திற்கு பாடுபடும் சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நான் இந்த பிறவைக்கு முன் இரண்டு பிறவைகள் நடித்ததில் முதல் பிறவை உபபர் கணன் என்னும் கந்தர்வனாகவும், அடுத்து பூலோகத்திலே காமாக்கிய மன்றத்தில் துர்மிழன் கலாவதி என்னும் வண்ணாத்தி மகனாக பிறந்து அங்கே சாதுர் மாசுகள் வந்து சன்னாட்சிக்கெல்லாம் முறைவிடச் செய்து அவர்கள் மூலம் பாகவத தர்ம உபதேசம் பெற்று என் தாயின் மரத்துக்கு பின்னே நட்டவத்தை நாடி வரம் சென்று அரிபரந்தாமனை தரிசித்து பூதவர்களை நீத்து மூன்றாம் பிறவையாக பிரம்மதேவரின் பாதத்தில் பிறந்து விஷ்ணு பகவானால் இலங்கையிலே இந்த யாழை நான் பரிசு பெற்றேன். இலங்கையிலே இந்த யாழை நான் பரிசு பெற்றதால் யாழ்ப்பாணம் எனக்கூடிய சிறந்த நகரம் இன்றும் விளங்கி கொண்டிருக்கிறது.
இலங்கையில் யாழ்ப்பாணம்னு ஒரு நகரம் இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் நாரதர். இந்த யாழை நான் அங்கே பரிசு வாங்கினேன், அதுக்காக தான் யாழ்ப்பாணம். தமிழர்களை கொள்றான்,
போட்டு தள்ளிட்டு இருக்கேன் நம்ம.
ஆனால் கழகம் செய்ய வேண்டும். செய்யக்கூடிய கழகத்திலே வெற்றி இன்னைக்கு எனக்கு கிடைக்கணும். ஏன்னா வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன். தங்க தமிழ் மக்களை அன்று காண்பது போல் நான் இன்று காண்கின்றேன். இன்று காண்பது போல் நான் என்றென்றும் இந்த தங்க தமிழ் மக்களை காண வேண்டும். வெள்ளையபாலும் பொம்பியமாலும் அருள் புரிய வேண்டும் என்பதால், இந்த காரணத்தால். ஏனென்றால் மதுரைக்காரன் இல்லையா?
ஆமாம்.
மதுரைக்காரன் மதுரை வீரனை வணங்காம எங்கே போகிறது?
எங்கே போகிறது? அது மோசமானவன். ஆமாம்.
ஆகினாலே எப்பேற்பட்ட இந்த இடத்திலே அம்மி மிதிக்கணும், அருந்ததி பார்க்கணும் எனக்கூடிய பழமொழிக்கே உரித்தான வம்சாவளிகளே, அருந்ததியின் வம்சாவளிகளே, உங்கள் அனைவரையுமே வருக வருகவென வரவேற்கிறேன். நாரதர் கழகம் செய்ய போறேன். யாரை வணங்க வேண்டும்? பிள்ளை யாரை வணங்க வேண்டும்? பிள்ளையாரை எதுக்கு வணங்கணும்?
ஏன் வணங்கணும்?
நீங்களாம் நினைக்கலாம், காளியத்தா கோபமான சாமி, கருப்புசாமி அதை காட்டில் வேகமானவன், மதுரை வீரன் கண்ணக்கெடுத்து புரிவான்.
ஆமாம்.
இப்படிலாம் துரியான சாமிலாம் இருக்கும் பொழுது பிள்ளையார் அது என்ன செய்ய போகுது?
அது வாடகை உட்காந்துருக்கு.
தொந்தியும் தொப்பையும் தள்ளிக்கிட்டு அது வாடு உட்காந்துருக்கு. பிள்ளையாருக்கு என்ன தெரிய போகுது? பிள்ளையாருக்கெல்லாம் கோபம் வந்து என்ன செய்ய போகுதுன்னு. பிள்ளையாருக்கு மற்ற சாமிக்கெல்லாம் கோபம் வந்து அடக்கி போடலாம், பிள்ளையாருக்கு கோபம் வந்து அடக்க முடியாது. மோசமான வயசாமி பிள்ளையார் தான். ஆனால் பாசமான வயசாமியும் பிள்ளையார் தான் இல்லையா?
இல்லை தான். ஆமாம்
இந்த மூன்று கோட்டைகள் மேலே இருந்துச்சுங்க. இரும்பு, வெள்ளி, தங்கம், இதால் ஆன கோட்டை. ஆனால் பறக்கக்கூடிய கோட்டை. அந்த பறக்கக்கூடிய கோட்டையில் மூன்று அரக்கர்கள் எனக்கூடிய அசுரர்கள் இருந்தான். அந்த அசுரனுக்கு வேலை என்ன? பூலோகத்திலே எங்கெங்க யாகம் நடத்துகிறார்களோ அந்த யாகத்தை கெடுக்கிறது தான் அவனுக்கு வேலை. அடிக்க மாட்டான், மல்லு கட்ட மாட்டான். போய் யாகம் வளர்க்குற இடத்துல எச்சி துப்பி விட்டு அவன் பாட்டுக்கு ஓடி வந்துடுவான். அதான் முடிஞ்சுல. அப்போ 33 கோடி தேவர்களும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமானே, இந்த மாதிரி முக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த வல்லனர்கள் எங்களை யாகம் செய்ய விட மாட்டேன்றாங்க, மனித குலமே அழிய போகுது, நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட சொல்லவுமே சிவபெருமான் என்ன சொல்லிட்டாரு? பயப்படாம இருங்க, உங்களை நான் காப்பாத்துறேன், ஆனால் நான் பயணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு தேர் செஞ்சு கொடுங்கன்னு சிவபெருமான் சொல்லிட்டார். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய வேடசந்தூருக்கு போகிறோம்ல, டூ வீலர் தூக்கிட்டு போகிறோம்ல, அப்போ சிவபெருமான் நடந்து போவாரோ?
ஆமாம். முடியுமா?
அப்போ தேர் உண்டு பண்ணணும்.
முடியாதுல்ல.
தேர் உண்டு பண்ணுனா அங்கே மரக்கட்டையால் செய்யப்பட்ட தேர் அந்த மூன்று கோட்டைக்குள்ளே போனால் எரிஞ்சு சாம்பலா போகும்.
வேற எப்படி தான் செய்யறது? இந்த வழுக்கு மரம் ஏறுவாங்கள, ஒரு ஆள் மேலே ஒரு ஆள், ஒரு ஆள் மேலே ஒரு ஆள். அதுபோல 33 கோடி தேவர்களும் சேர்ந்து ஒரு தேரா உருவானான். கவனம், இந்திரியம் ஒரு பக்கம், சந்திரன் ஒரு பக்கம், அக்னி பகவான் ஒரு பக்கம், வாயு பகவான் ஒரு பக்கம், குபேரன், இப்படி 33 கோடி தேவர்களுமே தேரா உருவாயிட்டாங்க. அப்போ நல்ல கூட்டம், தேவர்கள் கூட்டம். பிள்ளையார் பார்த்தாரு. ஏன்னா பிள்ளையார் கோவக்கார சாமின்னு சொல்லணும்ல, அதுக்கு சொல்ல வரேன். பிள்ளையார் பார்த்தாரு. பிள்ளையார் பார்த்துட்டு என்ன பண்றாரு, யாருக்கும் தெரியாம அந்த தேர் சக்கரத்தில் போய் பக்கத்தில் போய் நின்றாரு. நின்ற பிள்ளையாரு, எப்பா ஏய், பிள்ளையார் போன ஆள் என்ன பண்ணிவிட்டாரு, அந்த தேர் சக்கரத்தில் இருந்துச்சு பாருங்க அச்சாணி, ரெண்டு அச்சாணியும் கழட்டி விட்டுவிட்டாரு. கழட்டி கையில பிடிச்சிக்கிட்டு அவர் வாட்டுக்கு போய் நின்றுக்கிட்டாரு. இதை இந்திரன் பார்த்துட்டான். இந்திரன் பார்த்து சந்திரன் கிட்ட சொல்லிவிட்டான், சிவபெருமானுக்கு பிள்ளை பிறந்திருக்கான் பாரு, குழுதாரி மாதிரி வகுத்த வச்சுப்புட்டு யானை மாதிரி காதை வச்சுப்புட்டு நம்ம என்ன பாடுபட்டு இந்த தேரை உருவாக்கியிருக்கோம், அவன் பாட்டுக்கு வந்து அச்சாணியை கழட்டி விட்டுவிட்டாங்க. இவர் ரெண்டு பேரும் ஏசுனது பிள்ளையார் காதில் விழுந்துருச்சு. நான் அத்தை தண்டி காதில் விழுகாமையா இருக்கு. பிள்ளையார் வேகமாக வந்து இப்படி வராரு, தூக்கிட்டு, டேய் இந்த கூடத்தில் என்னை வஞ்சவன் யாரு, பேசுனவன் யாரான்ட்டு. இந்திரன் சொல்லிட்டேன், நான் தாண்டா வஞ்சேன். ஏன்டா என்னை வஞ்ச பேசுன, நீ ஏன்டா அந்த தேர் சக்கரத்தில் இருந்து அச்சாணியை கழட்டின, சண்டை வருது. நீ ஏன்டா என் பம்பரத்தை உடைச்ச, நீ ஏன்டா என் கோழி குண்டை உடைச்சன்னு சின்ன பையன் சண்டை விடுவாங்களே, அந்த மாதிரி. என்ன காரணம் என்ன, நீ ஏன் அச்சாணியை கழட்டி விட்ட? நீ மூலப்பொருள், முதல் பொருள் விநாயகன். யார் எந்த காரியத்தை செய்தாலும் பிள்ளையாரை கும்பிடாம செஞ்சால் அது நல்லா இருக்காது. உடனே நாங்கள் கும்பிடாம நாங்கள் ஆரம்பிச்சுட்டோம். அந்த கோபத்தில் வந்து நீ அச்சாணியை கழட்டி விட்ட, இவ்வளோதான் இந்திரன் சொல்ல. கூட கொஞ்சம் பிள்ளையாருக்கு கோபம் வந்துருச்சு, நிறுத்தாவும் பஞ்சாயத்தை, நீ என்னை கும்பிடு கும்பிடாம போ, எனக்கு தேவையில்லை, என்னை கும்பிட்டு என்னை வணங்கினா உங்களுக்கு நல்ல வரம் தரப்போகிறேன், நான் பாட்டுக்கு தான் இருக்கேன். என்னைய மாதிரி எளிமையான கடவுள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. காளியத்தா மாரியத்தா அந்த சாமி இந்த சாமி எல்லா சாமியும் எங்கே செய்கிறீங்க? வெள்ளி தங்கம் செம்பு இதில் செய்கிறீங்க. என்ன எதிலப்பா செய்கிறீங்க? இந்த மஞ்சள் பொடி அள்ளுறது மட்டும் பச்சை தண்ணியை தெளிக்கிறது, ஒரு கொலக்கட்டையை பிடிச்சி ஒரு அருகம்புலை வச்சு பிள்ளையாரேன்னு சொல்கிறேன், ஏற்றுக்கிறேன்ல. யாருக்காவது நான் வந்து செலவுறுத்தி விட்டுருக்கேனா?
ஆமாம்.
இல்லை நான் விறுவிறுன்னு போய் முனிசிபல் கோர்ட்டில் போய் வக்கீலை கூட்டு வந்தேனா? இந்த பாருங்க பாருங்க எல்லா பேரும் சேர்ந்து எல்லா சாமியும் தங்கத்தில் செய்கிறாங்க, இலையை மட்டும் மஞ்சள் பொடியில் செஞ்சுருக்காங்க, யார் மேலேயும் கேஸு போட்டேனா? நான் பாட்டுக்கு தான் இருக்கேன். சரி, மாட்டு சாணத்தை எடுத்து அதை ஒரு குளக்கட்டை பிடிச்சி ரெண்டு அருகமுறை திணிச்சு பிள்ளையாரேன்னு சொல்ற, அதையும் ஏத்துக்கிறேன். சாமியை பூரா நீ எங்க வச்சிருக்க? மாட மாளிகை கோட கோபுரங்கள் கட்டி கருவறையில கொண்டு போய் சாமியை வச்சிருக்க. கருவறையில தான் சாமியை வைக்கணும்.
ஆமாம்.
ஏன்னா எங்கப்பா வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டில்? ஆத்தாங்கரை, குளத்தாங்கரை, கம்மாக்கரை, ஊரணி. அங்கே போய் உட்கார வச்சுட்டு டவுசர் கூட இல்லாமல் உட்கார வச்சுட்டு பிறந்த மேனியோடு நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன். அங்கே நடக்கிற அக்கிரமத்தை பூரா பார்த்துட்டு நான் பாட்டுக்கு தான் இருக்கேன். எவன் கூடயாவது சண்டைக்கு வந்தேனா யாரையும் போய் ராத்திரி 1 மணிக்கு கதவை தட்டி ஏன்டா என்னை இப்போ கம்மாக்கரையில் உட்கார வச்சுன்னு கேட்டேனா?
இல்லை
அவசரத்துக்கு போகிறவன் பூரா அங்கே தான் வந்து கழுவுறியான். துணியோட பாதி பேர் குளிக்கிறான், துணி இல்லாமல் பாதி பேர் குளிக்கிறான். இந்த கன்றாவையெல்லாம் பார்த்துட்டு நான் பாட்டுக்கு தான் இருக்கேன். போகணும். எனக்கு 8 குத்துக்கு இளையவன் என் தம்பி முருகன் பழனி மலையில் இருக்கான், திருச்செந்தூரில் இருக்கான். அவனுக்கு இங்கேருந்து பால் காவடி, பன்னீர் காவடி, சப்ப காவடி, அந்த காவடி, இந்த காவடின்னு தூக்கிட்டு போற. யாராவது பிள்ளையாருக்கு காவடி தூக்கிட்டு வந்திருக்கியா?
இல்லை இல்லை.
பழனி மலைக்கு பாத யாத்திரை போறையில பிள்ளையாருக்கு எவனாலும் பாத யாத்திரை நடந்து வந்திருக்கியா? யாரையும் கோவிச்சனா? அங்கே வராரு பிள்ளையாரு.
பாட்டு பாடு.
நான் யாரையும் கோவிக்கலையே, நான் பாட்டுக்கு தான் இருக்கேன்.
ம்.
ஆத்தாளுக்கு பூக்குழி இறங்குற, எனக்கு பூக்குழி இறங்குறியா?
இல்லை இல்லை.
இல்லை மதுரை வீரன் சாமியாக இருக்கட்டும், சுடலை மாடன் சாமியாக இருக்கட்டும், இருளப்பனா இருக்கட்டும், கருப்பனா இருக்கட்டும், எல்லா சாமிக்கும் கெடா வெட்டுற, சேவை இருக்கிற, போனாவது நம்ம பிள்ளையார் தானே எவனாலும் என்ன கெடா வெட்டுறியாடா? யாராவது சேவை இருக்கிறியாடா?
ம்.
இல்லை நான் யாரையும் கோவிச்சனா? அதுலேயும் நான் பாட்டுக்கு தான் இருக்கேன். மற்ற சாமிக்கு பூரா சாராயம் வச்சு படைக்கிறேன், சுடலை மாடனுக்கு சாராயம் வச்சு படைக்கிறேன். நம்ம பிள்ளையார் தானே கொஞ்சோண்டு ஒரு சாராயத்தை கையில் ஊற்றியாச்சு என் மேலே தெளிச்சு விட்றையா?
மோந்தாது பார்க்க விட்டீங்களா?
எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாட்டுக்கு தான் உட்காந்துருக்கேன், யாரையும் கோவிக்கலை. என்ன ஏன்டா வம்புக்கு இழுக்கிறீங்க? போட்டுமாப்பா சாமி யாடுற. மாரியத்தா சாமி வந்துருச்சு, காளியத்தா சாமி வந்துருச்சு, நுண்டி கருப்பு வந்துட்டான், முந்து கருப்பு வந்துட்டான், அவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான்னு மங்கு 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 மங்குன்னு குதிக்கிற சாமி ஆடுற. எவனாவது தமிழ்நாட்டில் பிள்ளையார் சாமி ஆடி இருக்கியா? ஆனால் சாமி ஆட்டத்தில் கூட என்னை ஒதுக்கி வச்சுருந்தாண்டா ஆடுறீங்க. எப்போ யாராவது பிள்ளையார் சாமி ஆடுறாங்களா? ஏன் பிள்ளையார் சாமி இல்லையா?
இறங்க மாட்டாரா?
இறங்க மாட்டாரா? அதில் கூட என்னை ஒதுக்கி வச்சுருந்தாடா, சாமி ஆட்டத்தில் கூட என்னை ஒதுக்கி வச்சுட்டு தான் சாமி ஆடுறீங்க. நான் யாரையும் கோவிக்கிறேனா? சரியப்பா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். இந்த அச்சாணியை ஏன்டா கலட்டினன்னு கேட்குறாங்க. மறுபடியும் பஞ்சாயத்து நடக்குது.
சத்தம் இருக்கக்கூடாது, சத்தம் போடக்கூடாது பேசும்போது.
இந்த அச்சாணியை எதுக்குடா கலட்டினன்னு கேட்குறாங்க. அப்போதான் பிள்ளையார் சொல்கிறாரு, சிரிச்சிங்க, அதோட சிந்திக்கணும்ல. நாரதர் வந்தாரு, ஏதோ நாலு பாட்டு பாடிட்டு போனாரு அப்படின்னு இருக்கக்கூடாது.
பிள்ளையார் சொல்றாரு, இந்த உலகத்துல எவனுக்கு விதி முடியுதோ அவன் உயிரை பிடிக்கிறவன் யாரு? யாரு? அப்பு யமன். யம தர்மன்னா உயிரை பிடிப்பான். அந்த யம தர்மனுக்கு சாக போறவன் திதி இந்த கணக்கெடுத்து சொல்றவன் யாரு? சித்திரகுப்தி. அப்படி சொல்லி சிங்கம்.
அப்படி ஆள் நிறையா இருக்கு.
நான் நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கேன், கதை தெரிஞ்ச இடத்துக்கு தான் வந்திருக்கேன். அப்படி இல்லை அப்பதானே வேணும் வாங்க. அப்ப உயிரை பிடிக்கக்கூடியவன் யம தர்மன், கணக்கெடுத்து சொல்லக்கூடியவன் சித்திரகுப்தன்.
சித்திரகுப்தன்.
உயிரை பிடிக்கிற யமதர்மனும் கணக்கெடுத்து சொல்லக்கூடிய சித்திரகுப்தன் இங்க அச்சாணியா இங்க உட்காந்துக்கிட்டாங்க. அங்க வராரு. இங்க அச்சாணியா உட்காந்துக்கிட்டாங்கன்னா அவங்க உயிரை பிடிக்க ஆள் வேணும்ல, அதுக்கு தாண்டா கழட்டி விட்டேன்டாராம். கையை தட்டி ஏத்துக்கிட்டாங்களா தேவா கூட்டம்?
அவ்வளோதான்.
எல்லா புகழும் என் குருநாதருக்கே. இதை வரேன். இல்லை இல்லை இருக்கட்டும். எனக்கு இந்த இதெல்லாம் கச கசன்னு இது.